அடிக்கடி பயான்ல நான் சொல்றதுதான், மயிறு முடி மயிர கூட இஸ்லாம் சொல்லி தந்தது. இஸ்லாம் தான் எங்களுக்கு நுணுக்கமாக இஸ்லாத்தை பின்பற்றணும். உலகத்தில் தலைமுடியாக இருந்தால் வேற இஸ்லாம். தலைமுடி எப்படி வெட்டுறது? நாங்க யகூதி மாதிரி தலைமுடி வெட்டே இல்லாது, நசாரா மாதிரி தலைமுடி வெட்டே இல்லாது, முஷ்ரிக் மாதிரி தலைமுடி வெட்டே இல்லாது. எங்களுக்கு உலகத்தில் காட்டுவாங்க இதுதான் நாகரீகம், லேட்டஸ்ட். இல்ல, முஸ்லிம் தலைமுடி வெட்டுறது எவ்வாறு? முஸ்லிமுடைய தலைமுடி எல்லா பக்கமும் ஒன்றாக இருக்கும். மேல வச்சு சைட வலிக்கிறது வெட்டுறது இஸ்லாம் அல்ல. ரெண்டாவது, அதே முடி மீசையில வந்தா என்ன செய்யணும்? மீசையை வளர்க்கக்கூடாது இஸ்லாம். இஸ்லாம் இதுதான். அஹ்ஃபு ஷவாரிப், மீசையை கத்தரியுங்கள், மீசை வளர்க்கிறது இஸ்லாம் அல்ல. அதே முடி தாடியில வந்துட்டு என்ன செய்யணும்? அவுஃபுல் லிஹா, தாடியை அடர்த்தியாக வளருங்கள், இஸ்லாம். தாடியை ஷோர்ட் பண்றது இஸ்லாம் அல்ல, அது யஹூதியத், அது நஸ்ரானியத், அது மஜூசியத். அதே முடி கக்கத்துல வந்துட்டு நத்ஃபுல் இபித், அதை பிடுங்கி எடுங்க, இஸ்லாம் சொல்லுது. அதே முடி அதே மயிறு மர்மஸ்தானத்துல வந்துட்டு ஹல்குல் ஆனா, மர்மஸ்தான முடிய வலித்து எடுங்க. எப்படி அழகான இஸ்லாம். தலையில வந்தா முடிக்கு வேற இஸ்லாம், மீசையில வந்தா முடிக்கு வேற இஸ்லாம், தாடியில வந்தா முடிக்கு வேற இஸ்லாம், கக்கத்துல வந்தா முடிக்கு வேற இஸ்லாம், மர்மஸ்தானத்தில் வந்தால் வேற இஸ்லாம். எவ்வளோ அழகான இஸ்லாம். இவ்வளோ அழகான இஸ்லாத்தை விட்டுட்டு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதிர்காலத்தில் இந்த சமூகம் வேற யாரையோ பின்பற்றுவாங்க என்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதியா சொன்னாங்க, லதத்தபிஅன்ன சுனன மன் கப்லகும் ஷிப்ரன் பிஷிப்ரின் வ திராஅன் பிதிரா. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களின் முன்னோர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவீங்க, வழிமுறைகளை எப்படி பின்பற்றுவீங்க? ஷிப்ரன் பிஷிப்ரின், ஜான் ஜானா, முளம் முளமா, அவ்வளோ அழகா பின்பற்றுவீங்க. யஹூதி கல்யாணம் செய்யறது மாதிரி கல்யாணம், யஹூதி பிள்ளை வளர்க்குற மாதிரி பிள்ளை. எங்களுக்கு மாடல் தெரியாதானே, படிக்கலையே நாங்க, எப்படி பிள்ளை வளர்க்கணும்? எங்களை முதல் இஸ்லாம் அப்பா, இஸ்லாம் ஐயாயிரம் வருஷமா. உங்களுக்கு என்ன வேணும் இஸ்லாம்? எந்த பக்கம் துப்பணும்னு வேணுமா? வலதா இடதா? எத்தனை மணிக்கு எழும்பணும்னு வேணுமா இஸ்லாம்? எப்படி தூங்கணும்னு வேணுமா? எப்படி சாப்பிடணும்? என்ன சாப்பிடணும்? எல்லாமே இஸ்லாத்துல இருக்குதானே. எது இல்லை இஸ்லாத்துல சகோதரர்களே? எது இல்லை? ஆனா விட்டுட்டு நீங்க பின்பற்றுவீங்கன்றாங்க. எப்படி? ஜான் ஜானா, மூலம் மூலமா. உள்ளத்துல நீயத்தை வைங்க சகோதரர்களே. ஏண்ட இஸ்லாம், ஹஸரத்துல இஸ்லாம் இல்லை. உங்களோட குடும்பம் வந்தா எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. உங்களோட பிள்ளை, எந்த பிள்ளை, என்னுடைய பிள்ளை, என்னுடைய குடும்பம் வந்தா நீ எவ்வளோ மனசுல பாடுபடுறீங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கேட்பான், நீ இஸ்லாத்துக்கு என்ன செய்தாய்? என்ன பதில் சொல்ல போறோம் சகோதரர்களே? உள்ளத்துல நினைங்க, என்னுடைய இஸ்லாம் இது, என் வாப்பாட இஸ்லாம் இல்லை, நான் தான் இதை பின்பற்றோம், நான் தான் இதை பாதுகாக்கணும் சகோதரர்களே. இஸ்லாத்தை விட்டுட்டு வேற மதத்தினர்களை நாங்க பின்பற்றக்கூடாது. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படி பின்பற்றுவீங்க? ஷிப்ரன் பி ஷிப்ரி, ஜான் ஜானா, மொளம் மொளமா. டேய், பேர் வைக்கிறதுலயே போயிட்டாங்க. அப்படியே பேர் வைக்கிறது அப்படி, பிள்ளை வளர்க்கிறது அப்படி, மௌத்தானா கொண்டாடுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப மையத்தை வச்சுட்டு யஹூதி நசாரா ஆடுற மாதிரி ஆடுறான். நாலு மூளை மையத்தை அடக்கிட்டு மையத்தை அடக்கிட்டு இந்த மூலையில நிக்கிறான், அந்த மூலையில நிக்கிறான். ஏண்டா கனடாவுல இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். யார்கிட்ட படிச்சது இஸ்லாம்? யார் படிச்சுட்டாரது இஸ்லாம்? இங்க ஃபிக்ஹ் இல்ல. யார்? நாங்க நேரம் ஒதுக்கலையே சகோதரர்களே. பயான் அல்ல, பயான் எல்லாரும் பண்ணிட்டு போவாங்க. பயான் பண்ணி ஒரு மணித்தியாலம் பயான், ரெண்டு மணித்தியாலம் பயான், பெரிய பயான், பெரிய சாப்பாடு, இதை சொல்ல இல்லை. இஸ்லாம் படிக்கும், குர்ஆனை படிக்கணும், ஃபிக்ஹ படிக்கணும், சொர்க்கம் போகணுமே சகோதரர்களே. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த அளவுக்கு நீங்க பின்பற்றுவீங்க தெரியுமா? ஹத்தா லவ் தகலு ஜுஹ்ர துப்பின் லதகல்துமு. முன்னோர்கள் உடும்புடைய பொந்து இருக்குது, துப்பண்டா உடும்பு, உடும்புடைய பொந்துக்குள் காலை போட்டால் நீங்களும் போய் காலை போடுவீங்க. இது ஒரு லேட்டஸ்ட். உடும்புடைய பொந்துக்குள்ள அவன் ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடும்புடைய பொந்தை சொன்னாங்க? பாம்பு பொந்தை சொல்லியிருந்தாங்க, பாம்பு இருந்துச்சு, நட்டுவக்கால் இருந்துச்சு. ஏன் உடும்பு இருக்குதே நாற்பது நாளைக்கு ஒரு தடவை சிறுநீர் கழிக்கும். உடும்பு பலம், உடும்பு புடி என்போமே, ஏன் உடும்பு சிறுநீர் கழிக்கிறது இல்லை? நாற்பது நாளைக்கு ஒரு தடவை தான் உடும்பு சிறுநீர் கழிக்கும். அந்த சிறுநீர் எவ்வளவு நாத்தம் தெரியுமா? அந்த உடும்புடைய பொந்து ஆக சின்ன பொந்து முதலாவது, ரெண்டாவது ஆக நாத்தமான பொந்து அதுதான். அதற்குள்ள அவன் காலை போட்டு இதுதான் ஃபேஷன், இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஃபேஷன் என்றா முஸ்லீம்களே நீங்களும் உடும்புடைய பொந்தை தேடி போவீங்க காலை போறது. சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாயிட்டு, யார் ரசூலல்லாஹ், யார் ஆக்கள் அவங்க, அப்படி நாங்க தேடி பின்பற்றுவோம், யஹூதி நசாராக்களான்னு கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமன், அவர்கள் இல்லாம வேற யார் அப்படின்னார்.